Hi viewers, welcome to Aarav Nellai channel. இன்றைக்கான வீடியோ pasiparuppu and சேமியா இந்த ரெண்டையும் வச்சு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் கொஞ்சமாக நெய் ஊற்றுறேன். இப்போ இதோட ஆல்ரெடி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை போடுறேன். இப்போ இதை நல்லாவே ஃப்ரை பண்ணுறேன். ரெட்டிஸாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கணும். ரெட்டிஸாக வந்துட்டு இப்போது அதே நெய்யில் பாதாம் பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் வறுக்கிறேன். பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணலாம். இப்போ இது கூட முந்திரி பழம் போடுறேன். இப்போ பாதாம் முந்திரி பழம் ரெண்டையும் ஃப்ரை பண்ணுறேன். முந்திரி பழம் வந்து நல்லாவே ஃப்ளஷ்ஷியாக வந்துட்டு இப்போ நெய்யில் ஃப்ரை பண்ண தேங்காய் கூட பாதாம் முந்திரி இது கொட்டுறேன். இப்போது அதே சட்டியில் நெய் ஊற்றி நெய் உருகுனதும் அதில் சேமியாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். சேமியாவை போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால பாயசத்துக்கு போடும்போது குழஞ்சி போகாமல் இருக்கும். சேமியாவை ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை இல்லைன்னா நார்மல் சக்கரை கூட யூஸ் பண்ணலாம். ஒன்றரை கப்பு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். சம் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நாட்டு சர்க்கரையை கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறுனதும் அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை தண்ணியாக ஃபில்ட்ரு பண்ணுறதுனால டஸ்ட் எல்லாமே போயிடுது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு pasiparuppu எடுத்து வச்சுருக்கேன். இப்போ pasiparuppai வறுக்கிறதுக்காக சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். pasiparuppai தட்டுறேன். pasiparuppai நல்லாவே ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணுறதுனால pasiparuppu நல்லா ஸ்மெல் அடிக்கும்.
பாசிப்பருப்பை வறுத்து தட்டுறேன். ஒரு கப்பு பாசி பயிருக்கு மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். நான் மெஷர்மெண்ட் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கப்பு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாசிப்பருப்பை வேக வைக்கிறேன். பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துட்டு கரெக்டாக தண்ணி வற்றி அழகாக வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சேமியாவை தட்டுறேன். சம் வாட்டர் ஆட் பண்ணுறேன். ரெண்டையுமே வேக வச்சு எடுக்கிறேன். pasiparuppu சேமியா ரெண்டும் வெந்துட்டு pasiparuppu அண்ட் சேமியா ரெண்டுமே ஈவனாக வெந்திருக்கு. இப்போ இது கூட ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த நாட்டு சக்கரை தண்ணியை இது கூட ஊற்றுறேன். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த தேங்காய் துண்டு, பாதாம், முந்திரி பழம் எல்லாத்தையுமே இதில் தட்டுறேன். பாயசம் ரெடி ஆகிட்டு இந்த பாயசம் கொஞ்சம் ஆறுன பிறகு ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலையும் இதில் ஊற்றுறேன்.
பாயசம் சூடாக இருக்கும்போது பால் ஊற்றக்கூடாது. அப்படி பால் ஊற்றுனாக்கி பால் திரஞ்சு போயிடும்.
ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான pasiparuppu அண்டு semiya payasam ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.